இத வந்து விட்டேன் எஜமான்.
அருணா, ஆஹா, உன்னை பார்த்த பிறகு என் மனைவி நாமலோகிரி என்று சொல்ல வேண்டிய என்னுடைய மனைவியே அழகிலே சிறந்தவள் இல்லை.
சுவாமி,
உன்னை பார்த்த பிறகு அழகிலும் அழகாக இருக்கிறாய். அடா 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 அடா, இப்படிப்பட்ட அழகை நான் பார்த்ததே இல்லை.
கதையே ஒரு கதையாட்டக்குது. ஏமா ஒரு காரி
உன்னை பார்த்த பிறகு
ஏன் அடையா
உன்னை பார்த்த பிறகு எனக்கு உன் மீது ஆசை பிறந்து விட்டது. உன்னை கட்டியெழுந்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை,
அவன் ஒரு கட்டி போய்
என்ன ஆசை?
கட்டி அணிந்து ஒரு முத்தம் கொடுக்க வேண்டும் என்ற ஆசை.
தேவலோகத்துல இருந்தா இப்படிதான் இருப்பாங்க, பொம்பளைங்களே பார்த்தது கிடையாது அவங்க.
இல்ல
பார்த்திருக்கிறோம், ஆனால் உன்னை போன்ற பேரழகை நான் பார்த்ததே இல்லை.
நீங்களோ எனக்கு எஜமான், நானோ உங்களுக்கு சேவகன்.
அதெல்லாம் அதெல்லாம் அப்போ
எப்படி ஒண்ணு சேர முடியும்? எனக்கு வெக்கமா இருக்குதுங்க.
ஐயோ, வெக்கமா? வெக்கப்படாத, வெக்கப்பட்டா வேலைக்கு ஆகாது.
ஆனா இருந்து பெண்ணா மாறி வந்திருக்கிற என்ன பார்த்தா அந்த ஆசை வரலாமா?
ஏ
எதிர்பார்க்கறது இருக்காது ஐயா.
ஏனென்றால் எனக்கு சகலமும் தெரியும். இதிலே எழுந்து எழுந்து வந்தவன் நான்.
எனக்கு வாடாங்க தெய்வமே, நான் மீண்டும் ஆணாக மாறி வருகிறேன்.
அப்படி இருக்க எப்படி எப்படி இல்லை இல்லை, உன்னை நான் எப்படியெல்லாம் எப்படியெல்லாம் ஆசை தீர்க்க வேண்டும் என்று
எப்படியெல்லாம் என்னால முடியாது, எனக்கு வெக்கமா இருக்குதுங்க, என்னால முடியாது.
வெக்கப்படாத, வேலைக்கு ஆகாது, வெக்கப்படாத.
பச்சை உடம்பு ஐயா, எனக்கு வழி விடு ஐயா.
பச்சை உடம்பா?
ஆமா ஆமா,
பச்சை உடம்பு தானே, அதனால் சரிப்படுத்துவேன்.
நான் மாட்ட மாட்டேன்,
தளராத உடல் கட்டு தொடரான முகத்தை சேர்ந்து அதை தொட்டு உன் நினைவால் ஏங்கி துடிக்கிறது என் இதயம். உதயத்தில் முத்தம் கொண்ட உத்தமையே வா என்னோடு.
நான் வர மாட்டேன்.
வேலை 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 எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு ஒரு இதுவா இருந்தா தான் நெல்லுது.
சுமார் ஆகி போச்சு.
ஆ ஆ வேலை செய்யணும்.
அது எப்படி நடந்து எப்படி வரா வரோம்?
எவ்வளவு கஷ்டமா. சரி, ஏதோ வந்த வேலை முடிந்தது. இப்போது மக்கள் எல்லாம் இருள் சூழ்ந்து இருக்கிறார்கள், இருள்மயமாக இருக்கிறது. ஒளி காட்ட வேண்டும். இப்போது சென்று மக்களுக்கு ஒளி காட்டுகிறேன். என்ன இது குழந்தை?
என் தெய்வமே, எஜமான், இந்த பாவிய நிலையை பாருங்கள் ஐயா.
என்ன குழந்தையா?
கரத்தில் குழந்தையோடு வந்திருக்கின்றேன்.
ஏது எப்படி வந்தது? எந்த வகையில் வந்தது? எந்த இடத்தில் கிடந்தது?
அக்காக ஒரு
பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிட்டு வந்த 10 ரூபாய்க்கு.
பஸ் ஸ்டாண்ட்ல வாங்கிட்டு வந்து இங்கே என்கிட்ட வந்துங்கிற.
10 ரூபாய்க்கு.
ஒண்ணுமே தெரியாதா உங்களுக்கு? எல்லாம் நீங்க போட்ட தான் இது.
நான் போட்டேனா?
கண்ணே மணியே என்று என்னை கட்டி அணைத்து முத்தம் கொடுத்தீர் அல்லவா?
ஆமா.
முத்தம் கொடுத்த உடனே இந்த அழகான ஆண் குழந்தை பிறந்து விட்டது.
என்ன இது வித்தியாக இருக்கிறது? நான் கொடுத்தது ஒரு முத்தம் தானே.
ஆமா,
ஒரு முத்தத்தால் ஒரு குழந்தை பிறந்து விட்டதா?
ஒரு முத்தத்துக்கு ஒரு குழந்தை.
இரவெல்லாம் கொடுத்தா
ரிஷி பிண்ட இரவு தங்காத ஐயா, அதனால குழந்தை பிறந்து விட்டது.
அப்ப நான் முத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
எனக்கு வேண்டாம், போதும் அப்பா. கர்ப்பப்பை எடுத்து வெளியே போட்டு யாரும் பார்க்க கூடாது எந்த அவசியம். இது பாருங்க ஐயா, இது உங்களால் பிறந்த குழந்தை. உங்க குழந்தை நாங்க வைத்து நான் போயிட்டு வரேன்.
என்ன ஆண்களுக்கு வந்து போறதோட சரி, அதற்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, எப்படி வளர்க்க வேண்டுமோ பக்குவமாக வளர்ப்பதோ பெண்கள் கடமை. அப்படி இருக்க நான் எங்குமே போனா சரி, ஆனா குழந்தையெல்லாம் நான் வாங்குறதே கிடையாது.
சரிங்க, உங்களை பார்த்தா பரிதாபமா இருக்குது. என்னதான் இருந்தால் நீங்கள் எனக்கு எஜமானாச்சு.
அது அப்போ
எங்களுக்கு இப்போ எப்பா போதும் போதும் தெய்வமே.
பொங்கோம் நிலவிடு.
இந்த குழந்தை நானே வைத்திருக்கிறேன். ஆனால் ஒரு நிபந்தனை, நாம் இருவரும் ஒன்று சேர்ந்ததா என் உடலெல்லாம் சுத்தமாக இருக்கிறது, என் ஆடையெல்லாம் களைஞ்சிருக்குது பாருங்க.
என்ன நிபந்தனை? அது சுத்தமாக இருக்கிறது.
ஆகையால் என் உடலை சுத்தப்படுத்திக் கொண்டு என் ஆடையை சரி செய்து கொண்டு வரேன். அது வரையிலும் கொஞ்ச நேரம் இந்த குழந்தை நீங்க வைத்திருங்க, போயிட்டு வரேன்.
அப்படியா?
சிறிது நேரம்
ஐயோ,
நொடி பொழுதில் வந்து விடுகின்றேன்.
ஏதோ பங்கம் வராத எனக்கு.
ஐயோ, என்ன நம்புங்க, உங்களுக்கு வராத வம்பு என் தெய்வமே, என் எஜமானே,
அதுக்குதான் நீ போடும் போது நான் வர்றேன்.
என் உலகமே நீங்கள் தான் ஐயா.
பங்கம் வராதுன்னு தான்.
குழந்தை மட்டும் பார்த்து பிடிங்க, பார்த்து பார்த்து.
குழந்தை எப்படி வச்சுக்கட்டுமா?
தலை வேற நிக்கல, தலை நிக்கல, பார்த்து பார்த்து.
இந்த போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க.
ராஜா, அப்பா கிட்ட கொஞ்ச நேரம் இரு, அப்பா வந்துடுறேன் நானு.
சீக்கிரமாக சீக்கிரம் சீக்கிரமா.
வந்துடுறேன், வந்து விடுகிறேன். ஆகட்டும் சுவாமி, வந்து விடுகிறேன்.
ஐயோ, மக்களுக்கு ஒளி காட்ட வேண்டும். குழந்தை கரத்தில் இருக்கு. என்ன இது வேதனையா போச்சே. சரி, சற்று நேரம் என்று சொன்னாலே இதுவரையில வரவில்லை. எதிர்பார்க்கலாம்.
எந்த அளவுக்கு ஆசைப்பட்டு அவசரப்பட்டனோ அந்த அளவுக்கு அவதியா நிக்கிறேன். கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொல்லிட்டு போய் ரொம்ப நேரம் ஆச்சு, இன்னும்
மாதிரி போய்
இங்க வார்த்தை தாய்க்கிறோம், அங்க வார்த்தை.
வரல. ஜான் யாருன்னா மொழ சருகுன்னு சொல்லுவாங்கல்ல, உனக்கு தெரியுமாண்ணா? நான் சொல்லு பார்க்கலாம்.
சீக்கிரமாக சென்று வருகிறேன் என்று இன்னும் வரவில்லையே.
ஜான் ஏறுனா மொழ சருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, மொழ சறுக்கி நிக்குது பாரு. என்ன பண்றதுன்னே தெரியல. எம்மா நீல பண்ணி கண்ணி எங்கதான் இருக்கிறேன்னு தெரியல. எவ்வளவு தூரம் தான் தேடுறது ஒன்னும் புரியாம நான் நிக்கிறேன். என்னதான் செய்ய?
பொன்னுலகம் வேண்டாம். தேவி என்ன இது, தேவ சபையில் இருக்க வேண்டியவே இப்படி உலாய் வருகிறாய், என்ன காரணம்?
டேய், நீ மட்டும் என்கிட்ட பேசாத, நீ மட்டும் என்கிட்ட பேசாத.
ஏன் ஏன்
தேவ சபை கூடுகிறது என்பதற்காக முதல் அறிக்கையை உனக்கு தான் கொடுப்பேன். எப்ப தேவ சபை கூட்டினாலும் தேவ சபைக்கு வர்றதே இல்லை.
திடீர் திடீர் என்று கூட்டுவாய், அப்போதெல்லாம் நான் விட்டு விட்டு வர வேண்டுமா?
நான் தலைவன், நீ சேவகன். அப்படி இருக்கும்போது நான் இட்ட கட்டளைக்காக நீ வந்திருக்கணும். உன் முகத்தை பார்க்கறதுக்கு எனக்கு பிடிக்கல. போ போ.
நாராயணம் நாராயணம்.
நாரத பகவானே, திருலோக சஞ்சாரி வருகிறார்.
அடடா, என்ன இது? தேவேந்திரா, அங்கு தேவசபையை கூட்டிவிட்டு இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றான்?
நாரதா, நாரதா, உன்னை தேவ சபையில தானே இருக்க சொன்னேன், இங்க ஏன் வந்த?
தேவேந்திரா, தேவசபையில் தான் இருந்தேன். ஆனால் நீ அங்கே விட்டு விட்டு சென்று விட்டாயே.
ஓஹோ,
சரி, என்னதான் நடக்கிறது என்று பின்தொடர்ந்தே வந்தேன்.
வெகு நேரம் ஆகிவிட்டதே, தேவேந்திரன் காணவில்லையே தேடி வந்தியா?
உண்மைதான்.
அது ஒண்ணும் இல்லப்பா, ஒரே புழுக்கமா இருக்குது இன்னைக்கு, என்னமோ தெரியல.
என்ன அப்படியா?
அதனால காத்து வாங்கலான்னு வந்தேன், நீ வந்து நிக்கிற.
சரி இருக்கட்டும். என் முகத்தை பார்த்து பேசாமல் அங்கே திரும்ப யாரிடம் பேசிக் கொண்டிருக்கின்றாய்?
அட, உன் முகத்தை பார்த்து எனக்கு என்ன பயம்? ஒண்ணும் இல்லை.
அப்படி என்றால்
கொஞ்ச நேரம் அழாதுறோம்.
என்ன இது பேசிக்கொண்டே இருக்கின்றோம்?
புள்ள பொண்ணு
தேவேந்திரா, என்ன இது? நாம் பேசிக்கொண்டே இருக்கின்ற நேரத்தில் குழந்தையின் அழுகுரல் சத்தம் கேட்கின்றதே, அதுவும் உன்னிடத்தில் இருந்து தான் வருகின்றது.
ஐயோ,
குழந்தையா?
அவனுக்கு வந்த திமிரு எனக்கு வரும்.
இங்கே திரும்பி பார்ப்போம்.
என்ன என்ன உனக்கு என்ன சந்தேகம், என்ன பிரச்சனை உனக்கு?
தேவேந்திரா, எங்கே உனது கரத்தை நீட்டு பார்க்கலாம்.
இந்த பாரு,
அந்த கரத்தை நீட்டு பார்க்கலாம்.
ஏன் சுத்தமான கையா இதெல்லாம்?
தேவேந்திரா, என்னிடத்தில் விளையாடாதே. இரண்டு கரத்தையும் நீட்டு பார்க்க வேண்டும்.
அட என்னய்யா
நாராயணா நாராயணா, என்ன இது?
அம்மா எப்படி சமத்தா இருப்பாலோ அந்த மாதிரி அப்படியே.
தேவேந்திரா, நான் பார்த்து விட்டேன். உன் கரத்தில் இருக்கின்றது குழந்தை, இது யாருடைய குழந்தை, எப்படி வந்தது?
நன்றாக கேளுங்கள் அவரே.
சந்தேகம் எல்லாம் படாது. நான் இந்த வழியா காத்து வாங்க வரும்பொழுது இந்த குழந்தை அழுதுகினே இருந்தது.
அப்படியா?
எம்மா இது யாரு குழந்தைன்னு எடுத்து கேட்டுக்கினே இருந்த நீ வந்துட்டு. ஏம்மா இங்க பாருங்கம்மா, தப்பா நினைக்காதீங்க. யார் குழந்தையா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து வாங்கிக்கங்க. இந்தாங்க, வாங்க வாங்க.
நாராயணம் நாராயணம். தேவேந்திரா, என்னிடத்தில் விளையாடாதே.
குழந்தை
என்ன இது? பேசிக்கொண்டே இருக்கின்றோம், இன்னொரு அழுகுரல் சத்தம் கேட்கின்றதே.
இங்க பாரு, இந்த குழந்தை அமைதியா இருக்கு, அந்த பக்கம் தானே கேக்குது.
ஆமா. நாராயணம் நாராயணம். சூரிய பகவானே, உலகுக்கெல்லாம் ஒளி கொடுக்க வேண்டிய நீர் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள்?
நாரதரே, சலிப்பாக இருந்தது, சற்று நேரம் உலாவிட்டு போகலாம் என்று வந்தேன், வேறொன்றும் இல்லை.
சரி, நீங்கள் வருகின்ற நேரத்தில் உங்கள் அருகாமையில் இருந்து குழந்தையின் அழுகுரல் சத்தம் கேட்கின்றது.
குழந்தையா இவ்விடத்திலா?
ஆமாம், உண்மைதான்.
எங்கே இருக்கிறது? புதுமையாக இருக்கிறது உன் வார்த்தை. எங்கே இருக்கிறது குழந்தை?
எங்கே உனது கரத்தை நீட்டுங்கள் பார்ப்போம்.
இதோ நீட்டின, இதோ நீட்டுகிறேன்.
அந்த கரத்தை நீட்டுங்கள் பார்ப்போம். இரு கரத்தையும் சேர்த்து நீட்டுங்கள் பார்க்கலாம். நாராயணன்,
எடுக்கலாமா இந்த ஜென்மத்தை? இதுக்குதான் பகல்ல பல்ல காட்டின்னு எந்த பொண்ணு அழகா இருக்கிறான்னு பாத்துன்னு திரியிறியா நீ?
ஏய்,
தேவேந்திரா, நீ மட்டும் ஒழுக்கமானவனா?
நீ மட்டுமில்லை யோகிக்கு வரவனா? ஏனென்றால் எத்தனையோ தேவ பெண்கள் இருக்கிறார்கள். கல்லு மேல ஒரு ஆடையை போட்டா கூட அது ஆனா பெண்ணான்னு பாக்குறவன் இவன். என்னை கேவலமா பேசுறான். சும்மாறா.
ஆகட்டும். ஆமாம் தேவேந்திரா, இந்த குழந்தை உண்மையில் உன்னுடையது தானே?
இல்ல நாரதா, ஏன் இப்படி எல்லாம் துரு துரு கேக்குற?
தேவேந்திரா, அன்று தேவசபையில் நாட்டியமாடிய நாட்டிய மாதர்களில் ஒருவள் பின்னை பின்தொடர்ந்தே சென்றாய். அவளை கட்டி அணைக்கும்படி அவளை வற்புறுத்தினாள். அவள் வேண்டாம் என்று மறுத்தாள். நீ சாஷ்டாங்கமாக அவள் காலில் விழுந்து மன்றாடியதையும் நான் பார்த்துக் கொண்டுதான் இருந்தேன்.
ஐயோ எடுக்கலாமா இந்த ஜென்மத்தை?
அனைத்தையும் பார்த்து கொண்டு தான் இருந்தீரா?
உண்மைதான்,
உன் ஒருத்தனுக்கு தெரிஞ்சா இந்த உலகத்துக்கே தெரிஞ்ச மாதிரியா?
உண்மைதான். தேவர்களாகிய நீங்களே இப்படி செய்தால் பாமர மக்களுக்கு சொல்லவா வேண்டும்?
என்ன
இப்பொழுதே சென்று ஈரேழு 14 உலகத்திலும் உங்களுடைய புகழை அம்பலப்படுத்தி விட்டு வருகின்றேன். என்ன?
இந்த விஷயம் மட்டும் பாமர மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா ரொம்ப கேவலமா போயிடும்.
அற்ப ஆசை
சரி,
பெரியவங்க செஞ்சா பெருமாள் செஞ்ச மாதிரி சொல்லுவாங்க. செஞ்சிட்டோம், இனிமேல் மறந்து கூட இப்படிப்பட்ட தகுதியத்தை செயலை நாங்க செய்ய மாட்டோம்ப்பா.
செய்ய மாட்டோம்.
அப்படியா?
இது பார்,
பெரியோராகிய நாங்கள் செவுரி ஏறி கூட குதிக்கலாம். சின்னவங்க பார்த்து பெரியவங்களை ஏன் குதிக்கிற, எது குதின்னு கேட்க கூடாது. ஆனால் அதே சிறியவன் அந்த தவறு செய்தால் அவனை கண்டிக்க வேண்டும், தண்டிக்க வேண்டும். ஏனென்றால் வருங்காலத்திலே இந்த உலகமே அவன் கரத்தில் இருக்கிறது. அப்படி இருக்க அவங்களுக்கு தண்டனை, எங்களுக்கு விடுதலை கொடுக்கணும். ஏதோ
அப்படி என்றால் நீங்கள் செய்த தவறை ஒப்புக்கொள்கின்றீர்களா?
நிச்சயமா இனிமேல் செய்ய மாட்டோம், சத்தியம் செய்து கொடுக்கணும்.
சரி, ஆகட்டும், ஆகட்டும். சரி, அந்த குழந்தையின் முகத்தை நான் பார்க்கலாமா?
சத்தியமா செய்ய மாட்டோம். பார்க்கலாமே.
தாராளமா பாரு.
ஆகட்டும். எங்கே? நாராயணம் நாராயணம்.
என்ன நாரதா
தேவர்களாகிய நீங்கள் மந்தி மதி இழந்து செய்ததால் இந்த குழந்தையின் முகமும் மந்தி முகத்தோடு பிறந்திருக்கின்றது.
அப்படி என்றால்?
மந்தி என்றால் குரங்கு முகம், உடலோ நர உடல், முகமோ குரங்கு முகத்தோடு
குரங்கு
அட ஆமா, நான் இப்பதான் பாக்குறேன்.
பிறந்திருக்கின்றது.
அப்படியே அவங்க அம்மா ஜாட மாதிரி இருக்குதப்பா, குரங்கு மாதிரியே தான் இருக்குது.
சரி, ஆமாம், இந்த குழந்தைக்கு அப்படியேதான் இருக்கின்றது.
இந்த குழந்தை அப்படிதான் இருக்குதா? ஆடா என்னடா இது? மந்த மதியோடு செயல்பட்டதனால் மதிமுகத்தோடு, அதாவது மந்தி முகத்தோடு பிறந்திருக்கிறார்களே. மதிமுகத்தோடு பிறக்கும்னு நினைச்சேன், மந்தியா பிறந்து போச்சு. சரி, இந்த குழந்தைகளுக்கு முதலில் பெயர் சூட்டு விழா நடைபெற வேண்டும்.
சரி,
என் முதல்ல பிறந்தது என் குழந்தை.
அப்படியா?
என் குழந்தைக்கு ஒரு பேர் வச்சு நல்ல பேரா இருக்கணும்.
தேவேந்திரா, நாட்டியமாடிய பெண்ணை வளைய செய்து வம்பாடி பிறந்த இந்த குழந்தைக்கு வாலி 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 என்று பெயர்
வாழ்க.
எல்லோரும் பெண்ணா வந்தது யாருன்னு சொன்ன?
ஆகட்டும். பெண்ணாக வந்தது அருணன், சூரியனுக்கு ரதம் ஓட்டக்கூடிய ரதச்சாரதி.
அப்படியானால்
உண்மையில் பெண் அல்ல.
வந்தது மங்கை கிடையாதா?
இல்லை, உண்மைதான்.
திருநங்கையா? அட கடவுளே. சரி, வந்தது அருணன் தான் என்பதை அறியாமல் நான் வழியே சென்று அவளோடு சேர்ந்து பிறந்த இந்த குழந்தைக்கு வாலி என்று பெயர்.
வாலி
ஆகட்டும்.
சரி,
சூரியனே, இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டலாமா?
மறந்து என் மகனுக்கு எப்படி
எப்படி என்றால், உனக்கு ரதம் ஓட்டக்கூடிய அருணனோ தன்னுடைய எஜமானே என்னை அடைய நினைக்கின்றாரே என்று வெட்கத்தாலும் நாணத்தாலும் முகத்தை சுழித்த வண்ணமாக வைத்துக் கொண்டிருந்தார்.
சுழித்த வண்ணமாக வைத்துக் கொண்டான்.
ஓஹோ,
அப்படி சுழித்த வண்ணமாக இந்த பிறந்த குழந்தைக்கு சுக்ரீவன்.
வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்.
பெயர் பொருத்தம் மிக பொருத்தம்.
நீங்க நினைத்தபடி பெயர் சூட்டி விட்டேன்.
ஆமா,
நான் வருகின்றேன்.
இங்க வாரும் ஐயா,
என்ன
எங்களால் பாதுகாக்க முடியாது.
இங்க வார். குழந்தை எங்கள் கருத்தில் வைத்துக் கொண்டிருந்தால் எங்கள் கடமை சரிவர ஆற்ற முடியாது. ஏனென்று சொன்னால் கதிரவனோ உலகத்திற்கெல்லாம் ஒளி கொடுக்கக்கூடியவர். இந்த குழந்தை கரத்தில் வைத்துக் கொண்டு எங்களால் ஒளி கொடுக்க முடியுமா? அப்படியே இருந்தாலும் இப்படிப்பட்ட தகுதியற்ற செயலை செய்து விட்டோம். நீதான் குழந்தையை வளர்ந்து ஆளாக்க ஒரு மார்க்கத்தை தேட வேண்டும்.
நாராயணா நாராயணா, குழந்தையை பெற்றெடுப்பது நீங்கள், வளர்ப்பது மட்டும் நானா?
ஏற்பாடு செய்யும்.
என்னால் முடியாது, நான் வருகின்றேன்.
என்னப்பா செய்வது? நாரதா, நீதான் ஒரு மார்க்கத்தை செல்ல வேண்டும்.
அப்படி என்றால் அந்த குழந்தை என்னிடத்தில் கொடுங்கள்.
ஆமா.
இப்பொழுதே ரிஷிமுக பர்வதமலைக்கு சென்று அங்கு மதங்கமாமுனிவருடைய ஆசிரமம் இருக்கின்றது.
ஓஹோ,
அவரிடத்தில் இந்த குழந்தையை ஒப்படைத்து நல்ல முறையில் வளர்க்க செய்கின்றேன்.
அப்படியா?
அப்படியா?
கொடுத்து
ரிஷிமுக பருவதமலைக்கு சென்று மதங்கமா முனிவரிடத்தில் நாளொரு மேனையும் பொழுதொரு வண்ணமுமாக இந்த வாலியும் சுக்கிரீவனும் வளர்ந்து உலகம் போற்றும் மாவீரர்களாக திகழப் போகிறார்கள்.
உண்மைதான்.
எங்கள் குழந்தைகளை உங்களிடத்தில் ஒப்படைத்து விட்டோம்.
ஆகட்டும், நீங்கள் சென்று உங்கள் கடமையை சரிவர ஆற்றுங்கள்.
உங்கள் விருப்பம் போல ஆகட்டும். நாங்கள் சென்று வருகிறோம்.
போய் வருவோம்.
வாருங்கள். நாராயணம் நாராயணம்.
அல்லா நீங்க விஷயங்கள் ஓகே. அப்படி இருக்க இந்த தென்னிலங்கை வேந்தன், தென்னிலங்கை மைந்தன், மண்ணின் மைந்தன் என்ற பெயரோடு, இந்த சக்கிரமன் என்ற பெயரோடு இந்த தென்னிலங்கை அரசாட்சி புரிந்து வருகிறேன். யார் அங்கே எனக்கு முன்னதாக இருக்க வேண்டியவர்கள் யாரும் காணவில்லையே.
மன்னர் வாழ்க, மன்னர் அரியணை வாழ்க, மன்னர் செங்கோல் வாழ்க, தசக்ரீவன் வாழ்க, தென்னிலங்கை வேந்தன் வாழ்க, ஐயா வாழ்க.
சரணம்.
நான் தான்
எனக்கு முன்னதாக அவையில் இருக்கக்கூடியவன் காலதாமதம் என்ன?
ஐயா வேலை இருந்தது பார்த்துட்டு நேரமாகி போச்சு.
காலதாமதம் என்ன என்றால் வேலை இருந்த பார்த்து விட்டு வருவதற்கு காலதாமதமாகிறது.
அது சொன்னா ஒத்துக்கிங்களா நீங்க?
எப்படி?
என்ன சமாச்சாரம் தாங்க, அப்படி ஒன்றும் பெருசு இல்லை.
என்ன சமாசாரம்? என்னடா சமாசாரம்?
எல்லாமே மலையை சுற்றி கெரி வலை வராங்களே,
ஏய் கிரிவலம்டா, கிரிவலம்.
டேய் டேய் டேய், மலை சுத்தி கிரிவலம் ஏய்
அதான் வராங்களே. நாம அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நாம செய்யறது கொஞ்சம் புதுமையா இருக்கணும்.
புதுமையாக இருக்கணும்.
அதோ தெரிஞ்ச அந்த மலையை தாண்டணும்.
டேய் டேய், எங்க
எங்கடா இருக்குது மலை?
எங்க தாண்டா?
அத்தையா இருக்குங்களா?
இப்ப காட்டு எங்க பாவனை?
இரு, ஏன்டா லேட்டுன்னு கேட்டல. லேட்ல சரி, உங்க அம்மா தாலியா இருக்கும்.
பாவனை எங்க காட்டுது? எங்கடா பாவனை காட்டுது?
போய் உக்காரியா.
டேய்,
கீச்சு போச்சு போ.
நாம் அடக்கும் தேவை
நீ எது கேட்ட ஏன்டா லேட்டுனா சொல்லிட்டாங்களா?
ஏண்டா? அவையில் எனக்கு முன்னதாக இருக்க வேண்டியவன் ஏன் காலதாமதம் வந்துங்கிறது?
அங்கேடா இருக்குது மலை தாண்டுறியடா?
அது இல்லைப்பா, இவர்கிட்ட தான் சொல்லணும் அந்த விஷயம்.
என்னத்த
மலை அங்க தாண்டுறிய?
சரி உக்காருங்க உக்காருங்க.
என்னத்தை சொல்லணும் சொல்ல?
உங்களுக்கு என்னமோ அதுக்கு வர மாதிரி வருது.
எது நாய்க்கு வர மாதிரியா?
எதுக்கு வர மாதிரி? ஏய்,
அதுதான் தெட்ட அந்த மலையை தாண்டுன்னு ஒரு ஆசை வந்துச்சு.
ஆசை வந்து விட்டது.
சரின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்து கிளம்பி காட்டு வழியில போறேன். போகும்போது பார்த்தா பயந்து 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 போய்ங்கிறேன்.
பயந்துன்னு போற.
காட்டுல கரடி இருக்குமோ, பிலி இருக்குமோ, மிருதங்க இருக்குமோ.
ஏய் கரடி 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 புலி மிருகம்.
கரண்டி மிருதங்களா இருக்கும். கரண்டியா மிருதங்க அதான் இருக்கும். ஏ மிருகங்கள்.
ஐயா மலை கிட்ட போன உடனே பொய்து போயிடுச்சு.
ஏ
இருட்டில் இதை தாண்ட முடியுமா?
எதை தாண்ட முடியாது.
அந்த மலையை தாண்ட முடியுமா? மலையில கல் இருக்குமோ, முள் இருக்குமோ, பயமாகி போச்சுங்க.
ஆமா.
அப்படி திரும்பி பார்த்தா சின்னதா ஒரு வெளிச்சம் ஒன்று தெரிஞ்சது.
ஏ அடடே,
எனக்கு தைரியம் வந்துச்சு. ஐயா வெளிச்சல் ஒன்று இந்த ஆள் நடமாட்டிருக்கல.
ஆமா இருக்கும்.
சரின்னு சொல்லிட்டு இதை பார்த்துக்கிட்டே போய்ங்கிறேன்.
எதை பார்த்துக்கிட்டே போற? எங்க எங்க இங்க பார்த்துன்னு போற, அங்க பார்த்துன்னு போறேன்னு சொல்லு.
அடாச்சு வெளிச்சம் இப்போ உங்ககிட்ட தானே சொல்றான். எப்படி காமிச்சா தெரியுதா?
தெரியாது.
அதனால தான் இப்படி காமிச்சேன்.
நீ இப்படி வா சொல்லு.
சரி விடுங்க. சரின்னு சொல்லிட்டு அந்த வெளிச்சத்தை பார்த்துட்டே போறேன். போனா ஒரு குடிசை வீடுங்க காட்டுல. அந்த குடிசையில ஒரே ஒரு பெண்ணு தான் உக்காந்து.
ஒரே ஒரு பெண் இருக்கிறா.
ஆமாங்க. அங்க போன உடனே நீ யாரு என்னன்னு விசாரிச்சா. அம்மா அதோ தெரிஞ்ச அந்த மலை தாண்டலாம் சொல்லிட்டு வந்தேன்.
உன்னை கேட்டா
பொய்து போயிடுச்சு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் இதுல தங்கிட்டு அந்த குடிசையில தங்கிட்டு பொய்து வண்டியா போகலான்னு பாக்குறேன்னு.
எதில் தங்கிட்ட?
சரி ஆபத்துக்கு பாவம் இல்லைம்மா, நீ தங்கிக்கோ, உனக்கு கல்யாணம் ஆகி போச்சான்னு கேட்டான்.
நீ கேட்ட கேட்டா நீ என்ன சொன்ன?
ஆமாங்க, எனக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அந்த பெண்ணு சொல்றா, ஐயா எனக்கு தான் கல்யாணம் ஆகலை, ஒரு நிபந்தனைன்றா.
எனக்கும் கல்யாணம் ஆகல. என்ன கேட்டியா?
என்னம்மா நிபந்தனைனா, இந்த குடிசையில இருக்கு ஒரே ஒரு கட்டில் தான், அந்த கட்டில் மேலதான் நீ நானும் படுக்கணுன்றா.
அந்த பொண்ணு சொல்ற.
ஐயா அவளுக்கும் கல்யாணம் ஆகலை, எனக்கும் கல்யாணம் ஆகலை.
அதுக்கு நீ என்ன சொன்ன? ஆமா,
மெதுவா போய் நான் கட்டில் மேலே படுத்துட்டேன்.
படுத்துட்ட.
படுத்த உடனே அவ சும்மா இல்லை, வேகமா போனான்.
என்ன செய்தா?
ஒரு தலைகாணி ஒன்று எடுத்து வந்து என் பக்கத்துல வச்சுட்டு அதுக்கு பக்கத்துல அவன் படுத்துட்டான்.
வச்சுட்டு படுத்துட்டான்.
ராத்திரியெல்லாம் நிம்மதியா தூணு, எந்த ஒரு தவறும் நடக்கல.
தவறு நடக்கல,
விடியற் காலையில் மணி 5:30 ஆகி போச்சு.
ஆகி போச்சு.
மலையை தாண்டணும்னு சொல்லிட்டு எழுந்து வேகமா போறேன்.
எழுது வேகமா போற,
கொஞ்சம் தூரம் போன மனசு மாறி போச்சுங்க.
மாறி போச்சு.
ராத்திரியெல்லாம் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க.
ஆமா,
அவகிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போன மரியாதையாது.
மரியாதை இல்லை.
ஐயா நான் திரும்பி வர சொல்லலானே. அப்பதான் உள்ள இருந்து வெளியே வந்து சாணி போட்டுங்கிறான்.
டேய், சாணி தெளிச்சிருக்காங்க.
சாணம் சாணம் தெளிக்கிறாங்க.
சாணம் தெளிக்கிறா. அவளை பார்த்து அம்மா போய் வரட்டுமானே, எங்கப்பா போறேன்னு கேட்டான்.
கேட்டா
அதோ தெரிஞ்சு அந்த மலையை தாண்ட போறான். அவ வீழ்ந்து வீழ்ந்து சிரிச்சுக்கிறான்.
ஏன் கேட்கலையே நீ?
இப்படிதான் நான் கேட்டேன், என்னம்மா மலையை தாண்ட போறா வீழ்ந்து வீழ்ந்து சிரிக்கிறியானா? அதுக்கு அந்த பொண்ணு சொல்றா, அடா கம்யூனிட்டியா, அடா கைதா, ராத்திரியெல்லாம் உன்னால தலகாணியே தாண்ட முடியல, நீ எங்கிருந்து மலையை தாண்ட போற?
யார் கம்யூனிட்டி? யார் கைதா? கம்யூனிட்டி யாரு? கத்தி யாரா? கேட்டா டேய், உன்னை பார்த்து அவ கேட்டா.
அவ கேக்குறா. நீ தாண்டிவியா?
யாரு?
நீ என்ன
அறிவு வச்சுக்கிறவன். ஏண்டா உன்னை கேட்டா நீ தான் ஏண்டா?
இதுவரையிலும் எத்தனை தலைகாணி தாண்டிட்டு உத வாங்கிக்கிறார் தெரியுமா?
ஏங்கிட்டா யாரு?
இவரா எப்படி தாண்டுவா தெரியுமா?
யாரு?
அட சும்மா கடியா, ராத்திரி சாப்பிட்டு சும்மா இல்லை,
ஆ ஆ
என்ன செய்தா?
பாபா பாத்ரூம் போய் வரலாம், வயிற்று கிள்ற மாதிரி இருக்குதுன்னாரு.
ஆ
சரின்னு சொல்லிட்டு கூடவே போனேன்.
ஆ
செல்லுல லைட் அடிச்சு போனாருப்பா.
ஆ ஆ
நானும் முன்ன போய்ங்கிறா, இவரு வருவாரு வருவாருன்னு பார்த்தா காவாயே தாண்ட முடியாத காலை விட்டு வீடு போய்
ஆ.
யாரு?
கிடக்குறாரு.
எங்க காலை விட்டு வந்து?
சத்தியமா இல்லைன்னு சொல்றேன்.
டேய்
மொத்தமே சேரு.
அது 4 பேர் எதுக்கு சொல்றியே அவர் மானம்.
ஏண்டா ஏண்டா நானா சேர வெளிட்டு வந்தேன், என்னை பார்த்தா அப்படி தெரிஞ்சு விடுங்க.
மொத்த சேரு எத்தனை காட்டாங்க.
ஏய், ஏற்கனவே வண்டியில் அப்படித்தெல்லாம் பண்ணிட்டாரு கம்னு ரப்பாய்.
டேய், யார் வண்டியில் போச்சு?
சரி விடுங்க,
அரைகுறைமான வார்த்தை பேசுறீங்க.
சரி விடுங்க, வாங்க. திடீர்னு என்ன கும்பிட்டீங்கள காரணம் என்ன?
ஏண்டா இந்த தென்னிலங்கை இந்த சக்கரவன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு அரசாட்சி புரிந்து
ஓ ஏன்னா தென்னிலங்கை வந்து லேசான இடம் இல்லை, 700 யோஜனைகள் கொண்டது. அதிலும் பாருங்க, அந்த 700 யோஜனை கொண்ட இடத்துல 1008 வீதிங்க. 1008 வீதியில ஒவ்வொரு வீதிக்கு 108 சிவாலயங்கள் வச்சு பூஜிக்கக்கூடியது.
சிவாலயத்தை ஏற்பாடு செய்து
அதிலும் நீங்க எப்பேற்பட்டவரே, தாயின் ஆத்மலிங்கத்தை வச்சு வணங்குற ஆளுங்க. எதுக்கு சிரிச்சுங்க இப்போ?
ஏண்டா இத்தனையும் தெரிந்தவன் எனக்கு முன்னதாக அவையில் இருக்க வேண்டியதானே?
ஆமா,
காலதாமதம் என்னன்னா அரண்மனையில் சில வேலைகள்.
கதை தானே சொல்லி நடந்துருந்தா.
ஏண்டா இதெல்லாம் தாண்ட முடியல, இந்த சாக்கு போக்கு கதைகளை பேசி
ஆமா.
அது
கொஞ்ச காலத்தை ஏண்டா
அதை விட நான் செத்து போயிடுவேன்.
நமக்கு அடங்கியவர்கள் தானவர்கள் சமத்துடன் வந்து வருகிறார்கள்.
ஐயா
தாண்டவர் உள்ள சேமம்மா தாண்டவர் கூட சேமம்மா நமக்கு அடங்கிய தானவர்
கூட சேமம்மா.
காரணம் நமக்கு அடங்கிய தானவர்கள் மிக சேமத்துடன் தானே வந்து வருகிறார்கள்.
ஐயா, அவங்கெல்லாம் சாமத்து விட்டாங்க, இப்ப எல்லாம் லுங்கிங்க கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
டேய் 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 சேமமாக இருக்கிறார்களா?
சேமம் தாங்க, சேமம்.
அது மட்டுமல்ல, மானமற்ற தேவர் முதல் இந்திரன் தானமற்ற தேவர் முதல் இந்திரன் சண்டையிட்டு இந்த மானமற்ற தேவர்கள் இந்திரன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய அத்தனை பேரும் மண்டியிட்டு வணங்குகிறார்களா?
இந்திரனா இருக்கிறான், சந்திரன் இருக்கிறான், எல்லாமே இருக்கிறாங்க.
எல்லாரும்
எல்லாமே அவங்கள பார்த்த உடனே பயந்து கை கட்டி வாய் பொத்தி பதில் சொல்றாங்க.
அத்தனை பேரும் என்னை பார்த்த உடனே பயந்து கை கட்டி வாய் பற்றி நான் சொன்ன வேலையை தட்டாமல் செய்து முடிக்கிறார்கள்.
யா குறை என்பதே கிடையாதுங்க. ஏன்னு சொன்னா நீங்க எப்பேற்பட்டவர், நீங்க எந்த நேரத்துல பிறந்தவர், எல்லாமே
எப்பேற்பட்டவர் ஏண்டா நான் எப்படி பிரிந்தேன், யாருக்காக பிரிந்தேன், எதற்காக வளர்த்தேன், தென்னிலங்கை எப்படி அரசாட்சி புரிகிறேன் என்று விளக்கம் தெரியுமா?
நீங்க சொன்னாதான் எனக்கு தெரியும்.
ஒரு நேரத்தில் இந்த தென்னிலங்கையை முன்னோர்கள் அரசாட்சி புரிந்தார்கள்.
டீ வேணுமா? டீ வேணுமா?
ஏன்னா மாலி மால்யான் சுமாலியான்.
ஆ
சுவாலி என்று சொல்லக்கூடிய என்னுடைய பாட்டன்மார் அரசாட்சி செய்தார்.
ஆமா,
பாப்பால குடிச்சா
அப்படி அரசாட்சி செய்யும் நேரத்திலே தேவரால் வஞ்சிக்கப்பட்டு அந்த நாராயணால் வஞ்சிக்கப்பட்டு எங்கள் பாட்டன்மார் மூவரும் தலைமறைவாகவும்
பாப்பா
தலைமறைவா வாழ்ந்து வந்தாங்க.
அப்படி தலைமறைவாக வாழ்ந்து வரும் நேரத்திலே என்னுடைய தாய், அதாவது
கொடுத்துட்டு போய் வாங்கி ஆயிடுச்சா?
கேகசி அம்மையார்
கேகசி அம்மையாருக்கும் கேகசி அம்மையாருக்கு என்னுடைய பாட்டன் என்ன சொன்னார்?
ரெண்டு வாங்கி அங்கே கொடுத்துட்டு போ. அதை கொடுக்காத போய் வா, வச்சுட்டு போ.
நாம் தேவர்களுக்கு தலைமறைவாக இருக்கிறோம், நமக்கு என்று குழைந்து இருந்து இந்த தென்னிலங்கை ஆள வேண்டும், இதற்கு
இப்பதான் நான் வச்சுக்கிறேன், வச்சுட்டு ஒரு ஆள் போங்க.
எனக்கு ஒரு வாரிசு இல்லையே, வாரிசு பெற்று கொடுங்கன்னு கேட்டாங்க.
ஏற்பாடு நீதான் செய்ய வேண்டும் அப்படி கேட்டார்கள். கேட்ட உடனே அந்த நேரத்தில் என்னுடைய அம்மையார் என்ன செய்தார்கள்? பூலாக வந்தார்கள். பூலாக வரும் நேரத்திலே அத்தனார் புடங்கை செவ்வாதை என்று சொல்லக்கூடிய அத்தனையும்
இரு வாங்கி டேய் ஏய்
பல வாசனை திரவிகளை அந்த அம்மா பூசிக்கிட்டு
பூசிக்கொண்டு
திவ்யா
அப்படியே கடற்கரை ஓரமா
கடல் ஓரமாக வந்தார்கள். வரும் நேரத்தில் விசிறுவாக முனிவர் தவத்தை செய்து கொண்டிருந்தார்.
உன் டீ நான் வச்சுங்கிறேன், வந்து போய் வாங்கி வா. தோ தோ
விஜ்ரவாகு முனிவர் தவத்தில் அமர்ந்திருந்தார்.
ஆமா, தவத்தை செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த வாசனை திருவங்கள்
முருகன் தாத்தா கிட்ட வாங்கி அந்த மாதிரி ரெண்டு கப்பு பாப்பா அவளா அவ இல்ல
அவருக்கு
இவர் பூசிக்கொண்டு வந்த வாசனை திரவியல்ல, அதாவது காற்றின் அசைவாலே அவருடைய நாசியின் மூக்கின் வழியாக போகிறது.
தூங்க இந்த ஜேசி போட்டுறானே காய்ச்சி அவங்க பொண்ணு இருக்கு. பாப்பா வீட்டுக்கு ஓட்டல
போகிறது.
உடனே கண்விழித்து
வண்டியில போறானே
ஆமா,
பார்த்தார்.
அவனு பொண்ணு
இந்த வாசனை கண்ட உடனே கண்விழித்து பார்த்தால் எதிரே நிற்கிறார்.
என்னுடைய தாய் நிற்கின்றார்.
கொடிய அரைக்கு
ஆமா, பார்த்த உடனே, ஐயா நீங்கள் தான் என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும், நீங்கள் தான் எனக்கு வாரிசை உருவாக்க வேண்டும்.
ஆய்மாவா? ஆஹா, அவங்க அங்க இருக்கிறாங்க. அங்கதான் நம்ம
இந்த அம்மா வலியுறுத்துறாங்க
ஆமா
ஆய்மா வீட்டு தக்கிறாங்க.
கேகசி அம்மையார்.
ஆமா
அதுக்கு வஜ்ரவாகு முனிவர் என்ன சொல்ற?
இவங்க வேற
பெண்ணே, நானோ தவத்தில் இருக்கிறேன், இப்போது உன்னுடன் சேர முடியாது, தவத்தை முடித்து விட்டு பிறகு ஒன்று சேரலாம்.
கோயில் இல்லையா? ஆய்மா
நீயோ அரக்கி,
சரி நீ குடி, அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஆமா
நானோ தவசி, உனக்கு எனக்கு ஒன்று சேர முடியாது, இப்பொழுது ஆகாதுன்னு சொன்னாங்க.
நீ சாப்பிடு. யாரு? ஆ சரி, உள்ள மீந்தா எடுத்தாந்து வரேன், உக்காந்து குடி.
சொன்னார். பிறகு தவத்தை முடித்து விடுற மாதிரி இல்லை, என்னுடைய தாயாகப்பட்டவள் எப்படியாவது சேர்ந்தாக
இந்த அம்மா விடுற மாதிரி இல்லை, வலியுறுத்துறாங்க.
வேண்டும், சேர்ந்தாக வேண்டும், குழந்தையை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில் என்னுடைய தாய் அந்த வச்சிருவாக முனிவரை கட்டி அணைக்க துடிக்கிறார்.
ஆமா, அந்த இவனுக்கு ஆனந்துக்கு ரெண்டு அவன் காட்டியாங்க, ரெண்டும் கட்டுவான் நாலும்.
ஏன்னா இருவரும் ஒன்று சேர்றாங்க. இந்த அம்மா விருப்பத்திற்கும் அவருடைய வெறுப்புக்கும்
என்னுடைய தாய் விருப்பத்திற்கும் என்னுடைய தந்தையினுடைய வெறுப்புக்கும் பிறந்தவன் தான் 10 தலையும் 20 கரத்தோடு
ஒரு இரவுக்கு 4 ஜாமம். முதல் ஜாமத்திலே நீங்க.